இந்த கடையை வச்சு வியாபாரம் கர்மம் என்ன ஆக போதோ.
ஹலோ பிரதர், ஒரு கட்டு பூமாருக்கு பீடி கிடைக்குமா? பூமாருக்கு பீடி ஒரு கட்டு.
போமாட்டியா?
என்னென்ன பீடி கட்டா போச்சுடுறீங்க?
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
அண்ணே ஒரு பீடியாச்சும் கொடுங்கண்ணே.
காசு இருக்கா?
இல்ல இல்ல, இருந்தா ஓண்டியா கேப்பேன் நானு.
அப்புறம் ஏன்டா ஏன் போடா, போய் தொலைங்களேன்டா.
அண்ணே அந்த எச்சு பீடியாச்சும் கொடுங்கண்ணே.
ஏய் போறியா? நெத்தியில புட்டு வச்சுடவா?
அண்ணே போயிடுறேன் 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 போயிடுறேன்.
போடா போ. போறேன் நிக்கிற
நின்னுட்டு போக முடியா? ஏயா
அண்ணே அண்ணே,
உனக்கு.
ஏனே கத்துறீங்க? பயமா இருக்குல்ல. ஒரு குச்சி மிட்டாய் ரெண்டு குருவி ரொட்டியும் கொடுங்க.
டேய் யாருக்கு வாங்க.
எனக்கு தான்.
இன்னுமா இதுகளை திங்கிற?
ஆமாண்ணே, சின்ன வயசுல இருந்து பழகி போச்சுண்ணே. ம்
நான் யார் தெரியுதா?
ம் தெரியுதுண்ணே. நீங்க ஒரு பக்கம் சட்டையை கழட்டிட்டு நடக்கும்போதே பெரிய ரவுடியா இருப்பீங்க போல் இருக்கு.
அப்படித்தான் தெரிஞ்சுக்கிறேன். பையில சில்லற காசு எவ்வளவு வச்சிருக்க?
ஆ.